சார் எல்லாத்துக்கும் வணக்கம் உங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம வந்து கடந்த திங்கட்கிழமை ஆறாம் தேதி வந்து கோவை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நாளில் சவுக் சங்கர் அவர்கள் வந்து சிறையில் தாக்கப்பட்டதாக சொல்லியும் அவருக்கு வந்து மருத்துவ உதவி மருத்துவ சிகிச்சை கிடைக்கணும்னு சொல்லியும் ஒரு மனு போட்டிருந்தோம் அந்த மனு மீது நேற்று உத்தரவு போட்டிருந்தாங்க அந்த உத்தரவின்படி இன்னைக்கு சவுக் சங்கர் அவர்கள் காலையில் ஒரு பத்தரைலேருந்து பதினோரு மணிக்குள்ளே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூரில் ஜேஎம் ஃபோர் நடுவர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்றைக்கி அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அங்கே போய் அவருடைய என்ன நடந்துச்சுங்கிறத விசாரிச்சுட்டு அவர் வந்து அவர் அவருக்கு நடந்த எப்படி அடிபட்டுச்சு எப்படி கையில் வீக்கம் வந்துச்சுங்கிறதெல்லாம் சொல்லி ரெக்கார்டு பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்திருக்காங்க நாம் முதலே சந்தேகப்பட்ட மாதிரியும் நாம் முதலே அவர் சொன்னதை வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம் அடித்ததில் வந்து எனக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தார் அதுபடி பார்த்தீங்கன்னா வலது கையில் இந்த கட்ட வரலில் ஒரு ஃப்ராக்சரும் மணிக்கட்டில் முன்னாடி ஒரு ஃப்ராக்சர் ஆயிருந்துருக்கு லைட்டாக வந்து ஏர் கிராக் மாதிரியோ லேர் ஃபிராக்சர் மாதிரியோ இருக்கு எனவேட்ஸ் ஃப்ராக்சர் அதனால தான் அந்த வீக்கோ அந்த ஸ்வெல்லிங் அந்த பபுள் பிரஸ்ட்டு இதெல்லாமே எல்லாமே ஆயிருந்துருக்கு அதுக்கு எக்ஸ்ரே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மாவுக்கட்டு போட்டிருக்காங்க மாவுக்கட்டு போட்டு அவர் அதுக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு அதுக்கான மருந்துகள் கொடுக்கப்பட்டு அவருக்கு மாவுக்கட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ ஹி ஃபீல் வெரி ரிலீஃப்டு இன்னைக்கு வந்து கோவை அரசு மருத்துவமனையில் போய் எடுக்கப்பட்ட சிகிச்சைக்கு அப்புறம் தான் அவர் வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தது ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தார் இந்த அடிப்பட்டதுனால ஃப்ராக்சருக்கான எக்ஸ்ரே எடுக்கலை அந்த கட்டு போடலைங்கிறதுனால ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தார் அந்த மன அழுத்தத்தில் இருந்து இன்னைக்கு கொஞ்சம் விடுபட்டிருக்காப்பில் கட்டு போட்டதுக்கப்புறம் ஹி ஃபீல்ஸ் பெட்டர் அந்த ஃப்ராக்சர் இருக்குது அப்படிங்கிறது உறுதியாக அதாவது என்னென்னா சிறையில் அவர் பார்க்கப்பட்டதாக அவர் சொல்லி எனக்கு ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு மூணு நாளாக சொல்லி அது அதைப்படி அந்த டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அதாரிட்டி போய் பார்த்துட்டு வந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அவர் தாக்கப்பட்டது உண்மைன்னு சொல்லி இப்போ வந்து கையில ஃப்ராக்சர் இருக்குங்கிறத வந்து அவர் சொன்ன கூற்று வந்து உண்மையின் உண்மைங்கிற அளவுக்கு இருக்குது இப்போ வரைக்கும் நம்பர் ஒன் நம்பர் டூ வந்து இன்னைக்கு கஸ்டடி பெட்டிஷன் இருந்தது காலையிலேருந்து இன்னைக்கு வரதா இருந்தது எங்களுக்கெல்லாம் ஒரே பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா மற்ற வழக்குகள் எல்லாம் வந்து வழக்காடிகள் ஒரு பெட்டிஷன் போட்டுட்டு டைம் எழுக்கிறதுக்காக வாய்தா வாங்குவாங்க இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா கஸ்டடி பெட்டிஷன் போட்டது சைபர் கிரைம் சிட்டி சைபர் கிரைம் போட்டிருந்தாங்க கஸ்டடி போடும்போது அவங்களுக்கு ஒரு நெருடல் இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அவர் அக்யூஸ்டே இங்கே கூட்டிகிட்டு வரணும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லா மீடியா பர்சனுக்கும் தெரியும் பன்னெண்டரை மணிக்கே மதியம் வந்து பன்னெண்டரை ஒரு மணி அளவுலேயே அவர் வந்து மிக மறுபடியும் சிறையிலேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து சிறைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஒரு நாலு மணி வரைக்கும் நாங்கள் வந்து கஸ்டடிக்காக வெயிட் பண்ணோம் நாலு மணிக்கு வந்து அவர் சிறைக்கு போயிட்டாரா இல்லை மருத்துவத்திலேயே இருக்கிறாரான்னு எங்களுக்கு தெரியல அதனால் என்னை கஸ்டடியில் ஆஜர்படுத்த முடியாது எங்களுக்கு திங்கட்கிழமை வாய்தா வேணும்னு கேட்டிருக்காங்க அவங்க போட்ட பெட்டிஷன் அவங்களே வாய்தா கேட்டிருக்காங்க ரெண்டாவது டைமாக வாய்தா கேட்டிருக்காங்க கண்டிப்பாக திங்கக்கிழமையாவது ஆஜர்படுத்திடுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம் அதே மாதிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் திங்கட்கிழமை அந்த கட்டு மாற்றுறதுக்காகவும் அவரை வர சொல்லியிருக்காங்க ஸோ வர திங்கட்கிழமை காலையில் கட்டு மாற்றணும் திங்கட்கிழமை காலையில் கஸ்டடி இங்கே கொடுக்கணும் இந்த அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் ஹைகோர்ட்டில் ரெக்கார்டு பண்ணிவிட்டு இன்றைக்கி அவங்க தாயார் சா தாக்கல் செய்திருந்த முதல்ல இந்த டீஎல்ஸ் போயிட்டு வந்த ரிப்போர்ட்டை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஜேஎம் ஃபோர் நீதிபதி அவர்களே அதில் என்கொயரி பண்ணதுனால மருத்துவ உதவிக்காக அவர் வந்து ஜிஹெச் போயிருக்கிறதுனால வந்து இந்த ஹெட் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் ஒரு அப்சர்வேஷனோடு அது க்ளோஸ் ஆயிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேத்தே சொன்னேன் நேற்று பேட்டியில் நம்ம சொன்ன மாதிரி கோவை மருத்துவமனை அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் வந்து ரொம்ப கவனமாகவும் ரொம்ப அன்பாகவும் நாமூத்துக்குமாறு சொன்ன மாதிரி இத்தனை நடந்த பின்பும் இந்த உலகத்தில் அன்பை கொள்ள ஆயுதம் கண்டுபிடிக்கப்படலைங்கிற மாதிரி அவர் மேலே ரொம்ப அக்கறை எடுத்து அவருக்கான முறையான சிகிச்சை கொடுத்தாருன்னு சொல்லி சவுக்சந்தர் அவர்கள் இன்னைக்கு சிறையில் சந்திக்கும்போது சொன்னார் அவர் எத்தனை வழக்குகள் இருக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து இதுவரைக்கும் அவருக்கு சம்மன் செலவு பண்ணது வந்து அஞ்சு வழக்கு மொத்தம் கோயம்புத்தூர்ல ஒன்னு தேனியில ஒன்று இன்னைக்கு மெட்ராஸ்ல ரெண்டு வழக்குக்கு அவருக்கு கைது குறிப்பான கொடுத்துருக்காங்க திருச்சி ஒன்னு ரெண்டு சென்னை கொடுத்துருக்காங்க அப்ப மொத்தம் இதுவரைக்கும் ஐந்து வழக்குகளுக்கான கைது அவர் செய்யப்பட்டிருக்கார் கோவை ஒன்னு தேனி வழக்குல ரெண்டு திருச்சியில் ஒன்று மூணு சென்னையில ரெண்டு சைபர் கிரைம் மொத்தம் ரெண்டு மொத்தம் ஐந்து வழக்குல அவர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டார். அதானே இல்ல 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 சார் தேனி மொத்தம் தான் கஞ்சா வலக்கு மற்றதெல்லாம் சைபர் கிரைம் ஐடி ஆப் இந்த மாதிரி தான். ஆமா ஆமா ஆமா. அது ஐந்து வழக்குல ஒரு வழக்கு கஞ்சா வழக்கு அது தேனி சமர்ப்பட்டது. மற்ற நான்கு வழக்கங்களும் கோவைக்கு போட்டிருக்கிற வழக்குகளுக்கு ஒரு முன்ன பின்னதாக இருக்குது அதில் ஒரு செக்ஷன்ஸ் முன்ன பின்ன போட்டிருக்காங்க அதெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த வழக்கறிங்களே பார்ப்பாங்க இதை நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் பார்த்துருக்கோம் நம்ம போராட்டங்களுக்கு நல்லா தெரியும் அடிபட்டுச்சு அதுக்கான சிகிச்சை வேணுங்கிறத போராடி இன்னைக்கு பெற்றிருக்கோம் கோவை குற்றவியல் நீதி நடுவர் நீதிமன்றம் நாலு போட்ட உத்தரவுனால மறுபடியும் அவருக்கான இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி அந்த ஃப்ராக்சருக்கு இன்றைக்கி கட்டுப்பாட போட்டிருக்கு அதனால அது அவர் அவருடைய கூற்றுப்படி அவருடைய வாக்குமூலத்தின்படி அடிக்கப்பட்டிருக்காரு அதனால தான் ஃப்ராக்சர் ஆகிருக்குங்கிறது இன்றைக்கி உறுதி செய்யப்பட்டிருக்கு ஏன்னா அவரை த செய்யும் போது ஜெயமூனில் போன கடந்த சனிக்கிழமை நாலாம் தேதி ரிமாண்ட் செய்யும்போது இடது கையில் இருக்கிற காயங்கள் குறித்து தான் குறிப்பிட்டிருக்காங்க வலது கையில் எந்த காயம் இல்லைங்கிறது தெளிவாக இருக்குது சிறைத்துறை மறுபடியும் தவறான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க இடது கையில் தான் காயங்கள் இருக்கிறதா சொல்லி ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் தெளிவாக இருக்குது இப்போ ஃப்ராக்சர் ஆகிருக்கிறது வலது கையில் அது வந்து அடித்ததுனால தான் ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காரு இப்போ அவங்க தாயார் வந்து இதுக்கான மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இப்போ நம்ம போராடினது சிகிச்சைக்காக முதல்ல போராடலாம் அப்புறம் இந்த பாதிப்புக்குள்ளான நபர்கள் மீதான நடவடிக்கை கொடுத்து பின்னாடி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம் கண்டிப்பா இந்த ஃப்ராக்சருக்கு காரணமானவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் அடுத்தது எடுக்கும் அதுதான் சார் விசா எல்லாமே நம்ம மீடியாவில் சொல்லிட்டோம்னா அவங்க வந்து அங்க எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க எல்லாம் என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறோம் யார் மேல குற்றம் சாட்ட போறோம் என்னென்ன சட்டத்தின் அடிப்படையில் போக போறோம்னு சொல்லிட்டா அவங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அதனால் நம்ம அதை வேண்டாம் பண்ணினதுக்கப்புறம் கண்டிப்பாக மீடியா மக்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய இந்த உங்களுடைய மீடியாவுடைய காட்சி தொலைக்காட்சிகளுடைய பத்திரிகையினுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த மனித உரிமை மீறலும் நம்ம தட்டி கேட்டுருக்கவே முடியாது உங்களுக்கு நான் திருப்பி அதான் சொல்கிறேன் ஒரு காயத்துக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து கட்டு போடுறதுக்கு நம்மளுக்கு மூணு நாள் ஆகிருக்கு ஜனநாயகத்தில் உங்களுடைய துணை இல்லாமல் சவுக் சங்கர்ங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு சிறை கைதிக்கு அடிப்பட்டதுக்கு சிறையிலேயே இது பண்ணியிருக்கலாம் இந்த வசதி வாய்ப்புகள் சிறையிலேயே இருக்கு இது வந்து இவ்வளவு இவ்வளோ இருக்க வேண்டியதே இல்லை அழகாக ஜெயிலில் இருக்கக்கூடிய போலீஸ் ஹாஸ்பிட்டல்லையே இன்றைக்கி ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய வசதிகள் இருந்திருக்கு கண்டிப்பாக எதையா ஒரு காரணம் சொல்லி இந்த சிகிச்சையை முதல்ல அவங்களால கொடுத்துருக்க முடியும் என்ன ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு ஃப்ராக்சரை கண்டுபிடிக்கிறதுக்கும் என்ன பிராக்சரோட தன்மை என்னன்னு நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரியல ஃப்ராக்சர் இருக்குது ரெண்டு ஃப்ராக்சர் கையில் மணிக்கெட்லேயே ஒன்றும் கட்டவரல ஒன்று இருக்குங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அதோடைய தன்மை என்னங்கிறதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் நம்மளுக்கு தர மாட்டாங்க அது திருப்பியும் சிறை நிர்வாகத்துக்கு தான் போயிருக்கு அந்த ரெக்கார்ட்ஸ் நாங்கள் கேட்டு நாளைக்கு மனு போட்டு தான் வாங்கணும் அதெல்லாம் வந்து மனுதெல்லாம் ஒருன்னொன்று மனு போட்டு மனு போட்டு வாங்குறதுனால ரொம்ப டைம் எடுக்குது டெஃபினட்டாக பேப்பர்ஸ் கிடைக்கும் இவ்வளவு போராடி இருக்க வேண்டியதில்லை இந்த கையில் ஒரு மாவுக்கட்டி போடுறதுக்கும் ஒரு அடிபட்ட ஃப்ராக்சருக்கும்

கஞ்சா கைப்பற்றப்பட்டதை சொல்கிறதெல்லாம் எட்டு மணி வெடியை காக்கால் எட்டு மணிக்கு மேலே அவர் கைது செய்யப்பட்டு ஏழு மணி நேரம் கழித்து தான் அந்த கஞ்சா வந்து அந்த கார்லேருந்து எடுத்ததாக சொல்கிறாங்க அதை நாம் இப்போ வந்து டீட்டெயில்டாக போனோம்னா கேஸ் நடத்துகிற மாதிரி ஆயிரும் அது அவர் என்ன சொல்றாருன்னா என்னை அரெஸ்ட் பண்ணும்போது எல்லாம் செக் பண்ணி என் ரூம் எல்லாம் சர்வே பண்ணி எல்லாமே வந்துட்டு ஆஃப்டர் ஸ்கிரீனிங் பண்ணி தான் அவருடைய ஃபோனு லேப்டாப்பெல்லாம் வந்து சீஸ் பண்ணிட்டு வந்தாங்க அது எல்லாத்தையுமே செக் பண்ணியிருக்காங்க அது நாம சொல்லலாம் ரெக்கார்டு இருக்குது அந்த ரெக்கார்ட்ஸ் காப்பீஸ் நம்ம கிட்ட இருக்குது அதனால வந்து அவங்க சொல்கிறது தவறு அப்படிங்கிறத கோர்ட்டில் உறுதியாக நிரூபிக்க முடியும் அவர்னால வழக்கு சரியாக நடத்தணும்னு சொல்லி சொன்னோம்னா உறுதியாக கஞ்சா வழக்கு பொய் வழக்குங்கிறத ஆணித்தரமாக நிரூபிக்க முடியும் அந்த வழக்குக்கு வந்து ரொம்ப சிரமெடுத்து அந்த எஃபேர் போட்டிருக்காங்க நூறு சதவீதம் அது பொய் வழக்கு நிரூபிக்க முடியும் வழக்குல அதுக்கான ஆவணங்கள் இருக்குது அவர்கிட்ட இருக்கு ஓகே நம்ம இப்போ இந்த மருத்துவ குழுப்பை ஆய்வு செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா அவங்க ஆய்வு செஞ்சு வந்து இதில் நீதிமன்றத்தில் எந்த மாதிரியான அறிக்கை தாக்கல் செய் கரெக்ட் அந்த நம்ம ரெக்கார்ட்ஸ் படித்து கோர்ட்டில் படிக்கிற கொடுத்தாங்க நம்ம நேற்று சொல்லியிருக்கோம் அந்த குழு போய் சண்முகவேல் தலைமையில் அதாவது டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியோடைய சீஃப் டிஃபென்ஸ் கவுன்சில் மிஸ்டர் சண்முகவேல் தலைமையில் போன குழுக்கிட்ட சவுக் சங்கர் அவர்கள் நான் சிறையில் தாக்கப்பட்டதாக ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கார் அப்படி அந்த வாக்குமூலம் அவர் கொடுத்துருக்குறாருங்கிறத அந்த ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கு ரெண்டாவது அந்த ரிப்போர்ட்டில் அவர் பார்த்ததுல கையில் வீக்கம் இருக்கு காயங்கள் இருக்கு கொப்பளம் இருக்குன்னு அவர் அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காரு இது குறித்து ஜெயில் டாக்டர் கிட்ட என்ன காரணத்துக்காக இந்த வீக்கம் வந்திருக்கு எந்த காரணத்துக்காக இந்த கொப்பளம் வந்திருக்குன்னு கேட்கும் போது அவர் நேரடியாக பதில் சொல்ல மறுத்துட்டதாகவும் அதனால ரிட்டர்ன்ல எழுதி கொடுங்கன்னு அவர் கேட்டு வாங்கி கோர்ட்ல தாக்கல் செய்ததாகவும் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு அந்த ரிப்போர்ட் இன்னைக்கு ஹைகோர்ட்லேயும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு ரொம்ப நன்றி நான்